ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் மீண்டும் வருக நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம் ஒரு நல்ல உயிர்வாழ்வு ஸ்லாஷர் கதை. இதன் தொடக்கத்தில் வெறிச்சோடிய காட்டை நாங்கள் காண்கிறோம். அதன் நடுவில் தனிமையில் இருக்கும் ஒரு பெண் யாருக்கோ பயந்து ஓடுகிறாள். உண்மையில் யார் முகமூடி அணிந்த மனிதர், ஆனால் அவர் தோற்றத்தில் மிகவும் விசித்திரமானவர் மற்றும் பயங்கரமானவர். இதில் சிறுமி ஒரு மரத்தில் மோதி மற்றும் அதன் காரணமாக அவள் காலில் ஆழமான காயம் ஏற்படுகிறது. இப்போது அவளால் ஓட முடியாது. இதை பயன்படுத்தி முகமூடி அணிந்த மனிதன் திடீரென்று ஒருபோது அவளை நோக்கி வரத் தொடங்குகிறது. ஒரு நபர் பின்னால் வந்து அவரை அடிக்கத் தொடங்குகிறார். இதற்கிடையில் அந்த பெண்ணும் ஆகிவிட்டதை காண்கிறோம் மயக்கம். அதற்கு முன் தெரியாத மனிதன்தானே முகமூடி போட்டிருந்தான் மற்றும் அவன் அந்த ட்ரெட்லாக் கொண்ட நபரை கொன்று பிறகு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு எங்காவது அழைத்துச் செல்லத் தொடங்குகிறான். இப்போது அவன் எங்கு செல்கிறான், அவளை என்ன செய்கிறான் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் ஆம், எப்போது இந்த கதையின் அறிமுகம் இப்படி இருக்கிறது. பிறகு கற்பனை செய்து பாருங்கள், கதை எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். கைலா மற்றும் மேடி இருவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். யாரையோ ஒன்றாகச் சுவரில் தெளிப்பதை பார்க்கிறோம். ஆனாலும் கடந்த சில நாட்களாக அவர்களுக்கிடையே விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை. இன்றும் அவர்களிடையே கருத்து வேறுபாடு உள்ளது. வாதமாக தொடர்கிறது. இருவரும் தனித்தனியாக செல்கிறார்கள். ஆனால் சிறிது நேரம் கழித்து கைலா அவளுடைய தோழியின் அலறல் கேட்கிறது. அவள் உடனே திரும்பி ஓடுகிறது. ஆனால் அங்கு யாரும் இல்லை. ஆனால் அவள் அதை தவறாக யூகித்தாள். யாரோ அவருக்காக காத்திருந்ததால் கெய்லாவை பின்னால் இருந்து ஊசி போட்டார். பின்னர் அவளை தன்னுடன் எங்காவது அழைத்துச் செல்ல ஆரம்பிக்கிறான். காட்சி மாறுகிறது மற்றும் அடையும் அமெரிக்காவின் வறண்ட காடுகளின் நடுவில். இது கதையின் தொடக்கத்தில் பார்த்தோம். ஆனாலும் நாம் பார்க்கும் கருப்பு பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. அழகு 6 அதில் எழுதப்பட்டது. பிறகு நாங்கள் கெய்லா உள்ளே பூட்டப்பட்டிருப்பதை காட்டியது. சைரன் காரணமாக யாருடைய கண்கள் திறந்தன. அவள் அத்தகைய இடத்தில் தன்னை கண்டு மிகவும் பயந்தாள். அதனால்தான் அவள் உடனே அந்த பெட்டிக்கு செல்கிறான். அவள் வெளியே வருகிறாள் மற்றும் இயங்கத் தொடங்குகிறது. ஆனால் இதற்கிடையில் அவள் கண்களில் இருந்து இரத்தம் வருவதை அவள் பார்த்தாள். டோஸ் கிடைக்காததால் ஏற்பட்டது. செய்யும் கைலாவுக்கு ஏதேனும் நோய் அல்லது உள்ளது, அவளுக்கு ஏதோ செய்யப்பட்டது எங்களுக்கு தெரியாது என்பது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். அவள் மேடி மேடி என்று கத்தினாள். ஏனென்றால் அவள் செய்ய வேண்டும் எந்த விலையிலும் அவளுடைய நண்பனை கண்டுபிடி. ஆனால் அவளால் முடியும் முன் அவள் ஒரு மரத்தடியில் ஒரு பெண்ணின் அழுகிய பிணத்தை பார்க்கிறான். அதை பார்த்து அவள் ஆனாள் இன்னும் பயம். இதற்கிடையில் இரண்டு பெண்கள் அவளை பிடித்து அமைதியாக இருக்கச் சொல்கிறார்கள்.
அந்த பெண்கள் தங்கள் பெயர்களை ஆலிஸ் மற்றும் என்று வெளிப்படுத்துகிறார்கள். ஷீனா மற்றும் நீங்கள் இருந்தீர்களா என்று கேளுங்கள் பெட்டியிலும். கெய்லா கூறுகிறார், ஆம், ஆனால் இது எந்த இடம் மற்றும் நான் எப்படி இங்கு வந்தேன்? ஆனாலும் இருவரும் இந்த கேள்விக்கான பதிலை தேடுகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்கிறார்கள் எதுவும் தெரியாது. இதற்கிடையில் ஷீனா கேட்டாள், அவளிடம் போன் இருக்கிறது. இதை கேட்ட அவள் இயங்க ஆரம்பித்து அதே பெட்டியை அடைகிறது. அது எங்கே பூட்டப்பட்டது? உண்மையில் அவள் ஒருவேளை அவளது போனும் அங்கே இருக்கும் என்று உணர்கிறான். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. முழு பெட்டியும் இருந்தது வெறுமை. அதனால்தான் அவள் ஏமாற்றமடைகிறாள். மறுபுறம் மார்க்ஸ் மனிதனை பார்க்கிறோம். கைகளில் போனை வைத்துக்கொண்டு யாரையோ தேடுகிறான். அது யாராக இருக்கலாம்? நாங்கள் செய்வோம், விரைவில் தெரியும். கற்றுக்கொள்கிறோம் கைலாவுக்கு ஒரு நோய் இருப்பதாகவும் இந்த நோயிலும் அவள் ஒவ்வொரு சில மணி நேரமும் ஒரு டோஸ் எடுக்க வேண்டும், இல்லையெனில் அவள் மயக்கமடைவாள். ஆனால் தற்போது அவளிடம் டோஸ் எதுவும் இல்லை. அதன் காரணமாக அவள் மயக்கமடைந்தாள். அவள் கண்களை திறக்கும்போது அங்கே இருக்கிறது ஆலிஸ். அவள் முன் நிற்கிறார். யாருக்கு அவர் தனது நோயை பற்றி கூறுகிறார். அவர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார் குழந்தை பருவம். அதன் பிறகு ஆலிஸ் அவளிடம் சொல்கிறாள், ஷீனா எங்களுக்கு உதவி செய்துள்ளார். அவள் காட்டிய பாதையில் அவர்கள் நடக்கச் சொன்னார்கள். அதனால் அவர்கள் இருவரும் அதே பாதையை பின்பற்றி முன்னேறுங்கள். அதனால் அவர்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேற முடியும். இதற்கிடையில அவர்கள் அதே பெட்டியை பார்க்கிறார்கள். கைலா இருந்த வகை வைத்திருந்தார். அதை பார்த்ததும் இருவரும் யோசிக்கிறார்கள். அவர்கள் யார் அதை இங்கு கொண்டு வந்தார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. அதில் ஏதோ எழுதப்பட்டிருப்பதை கவனிக்கிறது. இது பீஸ்ட் 6 என்று கூறுகிறது. அவர்கள் முடியும் முன் வேறு எதையாவது யோசித்துப் பாருங்கள். அதே முகமூடி அணிந்த மனிதனை பிடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். அவளை தேடி அங்கும் இங்கும் அலைந்தோம். அதனால்தான் இருவரும் இந்த பெட்டியின் பின்னால் ஒளிந்து கொண்டு அவள் போகும் வரை காத்திருங்கள். ஆனால் நண்பர்கள், அவளுக்கு இருந்தது இந்த பெட்டியை பார்த்தேன். அதனால்தான் அவள் அவர்களிடம் நெருங்கி வர ஆரம்பித்தாள். ஆனால் கெய்லா ஒரு பெண்ணின் துண்டு நகர்ந்தாள் மற்ற திசையை நோக்கி. அவள் அவனை தவறாக வழிநடத்துகிறாள் கைலா என்று நினைத்து இனி தன்னையும் அதையும் கட்டுப்படுத்த முடியாது. அவள் இருக்க மாட்டாள். மருந்துகள் இல்லாமல் நீண்ட காலம் உயிர் வாழ முடியும். எனவே அவள் மீண்டும் மயக்கமடைந்தாள். ஆலிஸை தனியாக விட்டுவிட்டு இப்போது இங்க.